அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
எல்லோருக்கும் வணக்கம். நம்முடைய ஸ்ரீநிலையத்தில் உடல் மன ஆரோக்கியம், பொருளாதார முன்னேற்றம், மகிழ்ச்சிகரமான வாழ்வு சம்பந்தமாக பல்வேறு பதிவுகள் கொடுத்துட்ருக்குறோம். அந்த வகையில் பஞ்சபூத சக்திகளையும் நம்முடைய விருப்பங்களை நிறைவேற்றிக்கிறதுக்கு எப்படி பயன்படுத்துவது அப்படிங்கிற தொடர் பதிவு பதிவிட்டுட்டு வரோம். ஏற்கனவே நிலத்தின் சக்தியை பயன்படுத்தி நம்முடைய விருப்பத்தை அடையிறது எப்படி, ஆகாய சக்தியை பயன்படுத்தி நம்முடைய விருப்பங்களை அடையிறது எப்படி அப்படிங்கிறத பார்த்தாச்சு. இந்த பதிவில் நாம் காற்றின் சக்தியை பயன்படுத்தி நம்முடைய உடல் ஆரோக்கியத்தை எப்படி அடையிறது, நம்முடைய உடல் ஆரோக்கியத்தை எப்படி மேம்படுத்துறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த காற்றின் சக்தியை பயன்படுத்தியே நம்மளுடைய பொருளாதார முன்னேற்றம், நம்முடைய கடன் பிரச்சனைகளை தீர்க்கிறது, நம்முடைய விருப்பங்களை அடையிறது, இந்த மாதிரியான பயிற்சிகளும் இருக்குது. அதெல்லாம் அடுத்தடுத்த பதிவுகளில் அல்லது நேரடி பயிற்சி வகுப்புகள்லையும் பார்க்கலாம். இந்த பதிவில் காற்றின் சக்தியை பயன்படுத்தி நம் உடல் ஆரோக்கியத்தை எப்படி மேம்படுத்திக்கிறதுங்கிறத பார்ப்போம். ரொம்பவுமே எளிமையான ஒரு வழிமுறை தான் நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். பயிற்சி ரொம்ப சாதாரணமாக தான் இருக்குது. இது அந்த அளவுக்கு பலன் கொடுக்குமா அப்படிங்கிற சந்தேகம் உங்களுக்கு வேணாம். பயிற்சியை தொடர்ந்து செய்து பாருங்கள். நிச்சயமாக இதனுடைய ஆற்றல் ரொம்ப அற்புதமாக இருக்குங்கிறது நீங்களே அனுபவபூர்வமாக உணர்வீங்க. நல்லா வசதியாக உக்காந்துக்குங்க. உங்களுக்கு எப்படி வசதிப்படுதோ அந்த மாதிரி முடிஞ்ச வரலும் நேராக உட்கார்றது நல்லாயிருக்கும். அது சிரமமாக இருக்குன்னா ஓரளவுக்கு சாஞ்சிக்கிட்டு நாற்காலியிலையோ அல்லது சோஃபாவிலையோ சாஞ்சிட்டு கூட நீங்கள் உக்காந்துக்கலாம். உங்களுடைய ரெண்டு கையிலையும் பிராணமுத்திரை அப்படிங்கிற முத்திரையை வச்சுக்கோங்க. பிராணமுத்திரையினுடைய படத்தை இங்கே வீடியோவில் பாருங்கள். அதே மாதிரி உங்களுடைய ரெண்டு கைகளையும் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சுக்கிட்டு முதல்ல உங்களுடைய நுரையீரலில் இருக்கக்கூடிய காற்றை வெளியேற்றுங்க. மூக்கு வழியாக வெளியேற்றுங்க. இந்த பயிற்சியில் நீங்கள் மூக்கு வழியாக காற்றை இழுத்து மூக்கு வழியாக மட்டும்தான் விடுறீங்க. வாய் வழியாக விடுறது எதுவும் இந்த பயிற்சியில் இல்லை. நல்லா கவனிச்சுக்கோங்க. மெல்ல மூச்சை இழுத்து மெல்ல வெளியே விடணும். இதுதான் பயிற்சி. இந்த மூச்சை நீங்கள் இழுத்து விடுறப்ப என்ன செய்யணும் அப்படிங்கிறது தான் இங்கே முக்கியமான விஷயம். இதை நீங்கள் கவனமாக நான் சொல்கிற மாதிரி செய்தால் தான் உடல் ஆரோக்கியம் மேம்படும். எப்போவுமே நம்ம மூச்சை இழுத்து விட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். ஒரு மனிதன் பிறந்ததிலிருந்து கடைசி காலம் வரலும் இதை செய்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் இந்த மூச்சை இழுத்து விடுறதுனாலே எப்படி உடல் ஆரோக்கியம் மேம்படும் அப்படிங்கிறது தான் இந்த பயிற்சியின் போது நீங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிற அந்த ரகசியம். நீங்கள் முதல்ல மூச்சு காற்றை முழுமையாக வெளியேற்றிருங்க. மெதுவாக காற்றை இழுங்க. அப்படி இழுக்கிறப்ப நான் நலமாக இருக்கிறேன், மூச்சை நீங்கள் உள்ளே இழுக்கிறப்ப நான் நலமாக இருக்கிறேன் அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டு மூச்சை உள்ளே இழுங்க. அடுத்து மூச்சை வெளியே விடுறப்ப நன்றி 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 அப்படின்னு மூணு தரம் சொல்லிக்கிங்க. இந்த மூன்று வார்த்தைகள் தான் நான் நலமாக இருக்கிறேன் மூணு வார்த்தை, நன்றி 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 மூன்று வார்த்தை. இப்படி உள்ள காற்றை இழுக்கிறப்ப மூன்று வார்த்தை, வெளியே வெளியே விடுறப்ப மூன்று வார்த்தை, இவ்வளோதாங்க. இதுதான் பயிற்சி. இதை முழு உணர்வோடு நீங்கள் செய்யணும். ஒரு எந்திரம் மாதிரி ஏதோ ஒன்று கடமைக்கு செய்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் மெதுவாக மூச்சை இழுத்துக்கிட்டே நான் நலமாக இருக்கிறேன், நன்றி நன்றி நன்றி. மூச்சை உள்ளே இழுக்கிறப்போ நான் நலமாக இருக்கிறேன், மூச்சை வெளியே விடுறப்போ நன்றி நன்றி நன்றி. மெதுவாக இழுங்க, மெதுவாக வெளியே விடுங்க. தம் கட்டி செய்ய வேணாம், சிரமப்பட்டு செய்யாதீங்க. மெதுவாக உங்களால் இயல்பாக முடிஞ்ச மாதிரி மெதுவாக காற்றை உள்ளே இழுங்க, மெதுவாக வெளியே விடுங்க. இந்த மாதிரி செய்கிறப்போ நான் நலமாக இருக்கிறேன், நன்றி நன்றி நன்றி. நீங்கள் வணங்குற கடவுளுக்கு, இஷ்ட தெய்வத்துக்கு, குல தெய்வத்துக்கு, அல்லது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய சிறு தெய்வங்கள் அல்லது பெரிய தெய்வங்கள், அல்லது நீங்கள் விருப்பப்படுற இந்த பிரபஞ்சத்துக்கு எதுக்கு வேணாலும் நீங்கள் நினச்சிக்கலாம். மூச்சை உள்ளே இழுக்கிறப்ப நான் நலமாக இருக்கிறேன், வெளியே விடுறப்ப நன்றி நன்றி நன்றி. இதை குறைந்தபட்சம் அஞ்சு நிமிஷம் செய்யுங்க. அதிகபட்சமாக நீங்கள் பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரலும் செய்யலாம். இந்த மாதிரி தினசரி செய்துட்டு வாங்க. குறைஞ்சது ஒரு ஒன்றரை மாதமாவது செய்துட்டு பலனை எதிர்பாருங்க. ஒரு வாரம் பத்து நாள் செஞ்சுட்டு இன்னும் ஒன்றும் பெருசாக தெரிஞ்ச மாதிரி இல்லையா அப்படிங்கிற மாதிரிலாம் நினைக்காதீங்க. பத்து நாளில் கூட தெரியலாம், ஒரே வாரத்தில் கூட தெரியலாம். ஆனாலும் ஒன்றரை மாதம் செய்துட்டு அதற்கு முன்னாடி உடல் ஆரோக்கியம் எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குது அப்படிங்கிறத கவனித்து பாருங்கள். நிச்சயமாக உங்கள் உடல் நலத்தில் மேம்பாடு இருக்கும். வாங்க இப்போ பயிற்சி ஒரு மூணு முறை செய்வோம். அதுக்கப்புறம் உங்களுக்கு எப்போ நேரம் இருக்குதோ அப்போ அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ செய்யுங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க. மூச்சை வெளியே விடுங்க, மூச்சை உள்ளே இழுங்க. நான் நலமாக இருக்கிறேன். இப்போ மூச்சை வெளியே விடுங்க. நன்றி நன்றி நன்றி. நான் நலமாக இருக்கிறேன். நன்றி நன்றி நன்றி. நான் நலமாக இருக்கிறேன். நன்றி நன்றி நன்றி. நான் நலமாக இருக்கிறேன். நன்றி நன்றி நன்றி. ரொம்பவும் மகிழ்ச்சி. இதே மாதிரி நீங்கள் அஞ்சுலேருந்து பத்து நிமிஷமோ பதினஞ்சு நிமிஷமோ செய்துட்டு வாங்க. தினசரி காலையில் அல்லது மாலையில் செய்யுங்க. ரெண்டு நேரம் செய்தாலும் மிகவும் சிறப்பாக இருக்கும். இந்த பயிற்சியை செய்கிறப்போ கட்டாயம் வெறும் வயிற்றோடு தான் இருக்கணும். சாப்பிட்ட உடனே இதை செய்ய வேணாம். சாப்பிட்ருந்தா ஒன்றரை மணி நேரம் கழித்து செய்யுங்க. தினசரி செய்துட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய உடல் நீங்கள் இப்போ இருக்கிறத விட இன்னும் ஆரோக்கியமாக சிறப்பாக இருக்கும். பயிற்சி செய்து பலனடைஞ்சவங்க கமெண்ட்டில் அதை குறிப்பிட்டு கமெண்ட் போடுங்க. அப்போ தான் அடுத்தடுத்து பயிற்சி செய்கிறவங்களுக்கு உற்சாகம் கொடுக்குற மாதிரி இருக்கும்.
பஞ்சபூத சக்திகளை பயன்படுத்தி நம்மளுடைய விருப்பங்களை அடையிற பயிற்சியில், தொடர் பயிற்சியில் நிலசக்தி, ஆகாய சக்தி, இந்த பதிவில் காற்று சக்தியினுடைய பலனை பயன்படுத்துறது பார்த்துட்டோம். அடுத்தடுத்த பஞ்சபூத சக்திகளை பயன்படுத்துகிற பதிவுகள் அடுத்தடுத்து வந்துகிட்டு இருக்கோம். அதையும் பாருங்கள், பயன்படுத்துங்க. நீங்கள் பார்த்ததோடு இல்லாமல் உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், நீங்கள் இருக்கக்கூடிய குழுக்கள்லையும் அனுப்பி மற்றவர்களும் பலனடைய உதவி செய்யுங்க. நிச்சயமாக நீங்கள் உதவி செய்வீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்னும் ஒரு சிறப்பான வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு, லைக் பண்ணதுக்கு, ஷேர் பண்ணதுக்கு, கமெண்ட் பண்ணதுக்கு உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி.
இந்த பதிவினை உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர் தண்ணீரில் மிதந்தபடி தவம் செய்யும் வல்லமை பெற்றவர், முப்பதுக்கும் மேற்பட்ட புத்தகங்கள் எழுதிய நூலாசிரியர், சிலம்பக்கலையின் ரகசியங்கள் என்ற புத்தகத்திற்காக தமிழக அரசின் பரிசும் பாராட்டும் பெற்றவர், உளவியல் ஆலோசகர், சேலம் ஸ்ரீநிலையம் ஸ்ரீனிவாசன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி.